காகத்திற்கு ஏன் சோறு வைக்க வேண்டும்? பாபாஜி சொல்வது பாபாஜி சொல்வார். காகத்திற்கு சோறு வைப்பது காக்காவுக்கு பயனில்ல, உன் மனத்தை காக்க பயன். ஒன்று, காகம் என்பது கர்மத்தின் உருவகம். கடந்து போன புண்கள், மறந்து போன தவறுகள், கடந்துவிட்ட முன்னோர்களின் ஆசீர்வாதம், இவையெல்லாம் காகம் போல வந்து நம் வீட்டின் மேலே உட்காரும். அதற்கு ஒரு சிறு கைப்பிடி அரிசி வைப்பது அதற்கு வேண்டியதற்காக இல்லை, உன் நினைவும் நன்றியும் தூய்மையாக இருக்கணும் என்பதற்காக. இரண்டு, குறையாய் எடுத்தாலும் கொடுப்பவன் உயர்வான். காகம் எதை தருகிறது? எதையும் தராது. ஆனா அதற்கு சோறு வைக்கும்போது உன் உள்ளே இருக்கும் இரக்கம் ஒரு நிமிடம் விழித்துக் கொள்கிறது. அந்த இரக்கம்தான் உன் கர்மத்தை இலகுவாக்கும். மூன்று, அருளுக்கான கதவை உயிரினங்களே திறக்கும். கடவுள் வந்து உன் கையில் ஆசீர்வதிக்க மாட்டார்.